பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட திமுக எம்எல்ஏ உதயநிதிக்கு இது தெரியுமா? பகீர் கிளப்பும் செய்தி. கடந்த ஆண்டு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்பில் சனாதன ஒழிப்பு மாநாடு என்ற பெயரில் மாநாடு நடத்தப்பட்டது. இதில் தமிழக இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டார். சனாதன தர்மம் குறித்து உதயநிதி ஸ்டாலின் பேசியது இந்துக்கள் மத்தியில் வெறுப்புணர்வை தூண்டும் வகையிலும் மத நம்பிக்கையை புண்படுத்தும் வகையிலும் அமைந்திருந்தது. இதனால் இந்திய அளவிலும் திமுக கட்சி மீதும் உதயநிதி மீதும் எதிர்ப்பு கிளம்பியது. தற்போது தஞ்சாவூர் மாவட்டத்தில் திமுக எம்எல்ஏ பொங்கல் விழாவில் கலந்து கொண்டது திமுக தலைமை மொத்தத்திற்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. திமுகவை கடுமையாக எதிர்த்து வரும் இந்து மக்கள் கட்சியினருடன் திமுக எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன் கைகோர்த்திருக்கிறாரா அல்லது திமுக கைகோர்த்திருக்கிறதா என்ற கேள்வி திமுக கட்சி வட்டாரத்திலேயே எழுந்திருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இந்து மக்கள் கட்சி சார்பாக பொங்கல் விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது. இதில் திமுக எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன் பங்கேற்றிருப்பதால் திமுக தலைமை மிக வெறுப்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. சனாதன கொள்கைக்கு ஆதரவாகவும் திராவிட கொள்கைக்கு எதிராகவும் நடைபெற்ற இந்த விழாவில் திமுகவை சேர்ந்த எம்எல்ஏ பங்கேற்றதால் இது சலசலப்பை உண்டாக்கியிருக்கிறது. இந்த விழாவில் வைக்கப்பட்டிருக்கும் பேனர்களில் சனாதனத்தை போற்றும் மாபெரும் பொங்கல் விழா என பெயரிடப்பட்டுள்ளது. கடந்த மூன்று மாதத்திற்கு முன்னதாக உதயநிதி, சேகர் பாபு மற்றும் ஆ ராசா உள்ளிட்டவர்கள் சனாதன ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொண்டது தொடர்பாக அர்ஜுன் சம்பத் விமர்சித்து வரும் வேளையில் அவரது கட்சி விடுத்த அழைப்பை ஏற்று அறிவாலயத்திற்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார் சாக்கோட்டை அன்பழகன். சாக்கோட்டை அன்பழகனை பொறுத்தவரை தஞ்சை மாவட்ட திமுகவில் மிகவும் சீனியர் நிர்வாகியாக இருக்கக்கூடியவர். அவருக்கு தெரியாத அரசியலே அல்ல. ஆனால் அப்படியிருந்தும் அர்ஜுன் சம்பத்தின் இந்து மக்கள் கட்சி விடுத்த அழைப்பை ஏற்று அவர் சனாதன பொங்கல் விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதற்கு ஏதேனும் உள்காரணங்கள் இருக்கக்கூடுமோ எனவும் பேசப்படுகிறது. சனாதன கொள்கைக்கு எதிராக திக, திமுக, விசிக மற்றும் திமுகவுடனான கூட்டணி கட்சிகள் அரசியல் செய்து வரும் இந்த நிலையில் எம்எல்ஏ ஒருவர் பொங்கல் விழாவில் கலந்து கொண்டது பெரும் பரபரப்பையே உண்டாக்கியிருக்கிறது. இந்நிலையில் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் கும்பகோணத்தில் இந்து மக்கள் கட்சி நடத்தும் சனாதன பொங்கல் விழாவில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன் பங்கேற்றது சனாதன ஒழிப்பு போராளி உதயநிதிக்கு தெரியுமா என கேள்வியை முன்வைத்திருக்கிறார். தற்போது இந்த சம்பவம் தான் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
ஒரு கலெக்டர் அலுவலகத்துல, மைன்ஸ் அலுவலகத்துல ஒரு சாதாரண மனிதனுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு எங்கிருந்து பாதுகாப்பு இருக்க போகுது? ஏன் உங்களுக்கு தெரியும், பெரம்பலூரை பொறுத்தவரை இந்த மைன்ஸ் என்பது ஆறாயிரம் கோடி ரூபாய் பிசினஸ். திமுக காரன் கையில தான் அந்த மைன்ஸ் இருக்கணும்.
அவங்க நூறு ரூபாய் கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மைன்ஸை வெடிக்கணும், பத்தாயிரம் ரூபாய் கல் எடுத்து விற்கணும். அதனால்தான் பெரம்பலூர், அரியலூர் போன்ற பகுதிகள் அழிந்து கொண்டே இருக்கிறது. ஏழோ ஏழு சிமெண்ட் கம்பெனியை வச்சு உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. எந்தவித தொழிற்சாலைகள் இங்க வரல. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க முடியல. விவசாய பெருமக்களுக்கு தண்ணி இல்ல, இங்க விவசாயம் பண்ண முடியும். இருபது நாட்களுக்கு முன்பு பெரம்பலூருடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அடாவடி. இது எப்படிங்க நீங்க சொல்லுங்க, எப்படி சொல்லுங்க? சமூக நீதி. இதுல பாரதிய ஜனதா கட்சி யாருக்கு அந்த அடி உதை விழுந்ததோ அவரும் பட்டியலின சமூகத்தை சார்ந்த என்னுடைய சகோதரர் அவர். யார திமுக காரங்க, திமுக காரங்க பேரைய நான் சொல்றேங்க. என்னை காவல்துறைக்கு நிறைய இடத்துல நாம் சொல்ல வேண்டி இருக்கு. இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் அவருடைய உதவியாளர் மகேந்திரன் குற்றவாளி ஒன்று, ஆனா பேர் எஃப்ஐஆர்ல கிடையாது. திமுக கட்சியில் இருக்கக்கூடிய ரமேஷ் குற்றவாளி இரண்டு, கோவிந்த் குற்றவாளி மூன்று, செல்வம் குற்றவாளி நான்கு, விஜயகாந்த் குற்றவாளி ஐந்து, தர்மா குற்றவாளி ஆறு. திமுக காரங்க கலெக்டர் முன்னாடி, எஸ்பி முன்னாடி கல்குவாரி ஏலத்திற்கு வந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனை சட்டையும் பேண்டையும் கழட்டி அடிக்கிறாங்கன்னா இந்த ஊர்ல உண்மையாலுமே நியாயம் இருக்கா?